எனக்கு கண்டி ஒரு கேமரா எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி வீடியோ போடுவேன், எதையாவது போடுவேன். ஒரு நாள் கோலம் போடுவேன், ஒரு நாள் ஏதாவது மேக்ஸ் சொல்லி தர மாதிரி போடுவேன், ஒரு நாள் பசங்களுக்கு ஏத்த மாதிரி போடுவேன். எல்லாத்தையும் அது இதுன்னு தோட்டம் கீட்டம் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுவேன். அப்படி எடுத்து போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வியூஸ் செமையா போகும். இந்த மாதிரி ஒரே இடத்துல நின்னுன்னு பேசுறது, இந்த மாதிரி கருத்து சொல்றது, இந்த வீடியோ எல்லாம் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். ஒரே ஆ வருஷத்துல ஒரே வருஷத்துல எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்துரும். நீங்க வேணா பாருங்க. இந்த ஜூன் டார்கெட்டா அடுத்த ஜூனுக்குள்ள கண்டிப்பா ஒரு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபராச்சும் வர வைக்கணும். வர வைப்பேன். எல்லாத்தையும் போடுவேன். லைவா என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையும் போடுவேன். எல்லாத்தையும் போட்டு அந்த மாதிரிதான் பண்ண போறேன். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அவங்களுக்கு நல்லது சொல்லி அவங்க என்ன மாறுவாங்களா? மாறவும் மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லது சொல்லி நம்மளுக்கு என்ன வரப்போகுது? வேலைக்கும் போக முடியாது. எப்படியும் பசங்க இருக்காங்க, ரெண்டு பேரை பாத்துக்கிறதுக்கே கரெக்டா இருக்கும் டைமு. படிக்கவும் வைக்க முடியாது, படிக்க வைக்கிறதுக்கும் ஒரு ஆள் இல்லை வீட்டுல. வேற என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரிதான் ஏதாச்சும் ஒண்ணு எடுத்து போடணும். அது மாதிரி எடுத்து போட்டு கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. வயசான வயசு வேற ஆயினே இருக்குது. இப்போ போய் வேலை தேடினா கூட வேலை கிடைக்காது. முப்பது வயசு மேல எங்க எடுத்துப்பாங்க கம்பெனில? எங்கேயும் எடுத்துக்க மாட்டாங்க. படிச்சு பர்சன்டேஜ் அவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்தது வேஸ்ட்டு. அப்பயே யோசிச்சிருக்கணும். முதல்ல கல்யாணம் பண்ணது தப்பு, குழந்தைய பெத்துக்கினது மகா தப்பு. குழந்தைங்க இருக்கிறதுனால தான் இவ்வளவும் யோசிக்கிறதா இருக்கு. இல்லைன்னா யாருக்கிட்டையும் நிக்க தேவையில்ல, யாருக்கிட்டையும் எதுக்கும் நிக்க தேவையில்ல. வருஷம் ஆனா எண்பதாயிரம் ரூபாய் ஃபீஸு ரெண்டு பேருக்கும் சேர்த்து. அந்த எண்பதாயிரத்தை நான் பத்து மாசத்துல எடுத்துருவேன் நான் வேலைக்கு போனேன்னா. ஆனா வீட்டுல உட்காந்துன்னு எங்கேயும் எதுவும் பண்ண முடியல. உங்க சம்பளத்துலயும் இஎம்ஐ அது இதுன்னு கட்டுறதா இருக்கு. டென்ஷன் ஆகுது எனக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாமா, இல்ல பிஸ்னஸ் ஏதாச்சும் பண்ணலாமா? வீட்டுல என்ன பிஸ்னஸ் பண்றது? தைக்க தெரியும், தைக்கிற இதுலயும் எதுவும் பண்ண முடியாது. வேற என்ன பண்றது? இந்த மாதிரிதான் எடுத்து போடணும்.